எனது அன்பு நேயர்களே வணக்கம். இந்த பதிவில் மகர ராசி என்பர்களே, வக்ர சனி காலத்திலே இந்த ஒரு நூத்தி நாற்பது நாட்கள் எதை நீங்கள் கட்டமைக்க வேண்டும், எதிலே கவனமாக இருக்க வேண்டும் என்று இந்த பதிவிலே காண்போம். உங்களுடைய ராசி மகரம், லக்னம் எதுவானாலும் இந்த பதிவு பொதுவாக பொருந்தி வரும்படியாக தந்திருக்கிறேன். எனது அன்பு மகர ராசி நேயர்களை, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். ரெட்ரோகிரேட் வக்ரம் என்றால் என்ன? எந்த ஒரு கிரகமும் அதனுடைய பாதையை மாற்றி பிற்போக்கிலே போகுமா என்றால் போகாது. அப்படி என்றால் என்ன இது வக்ரகதியிலே செல்கிறது, பின்னோக்கி செல்கிறது என்று சொல்கிறார்கள். முதலிலே அறிவியலை புரிந்து கொண்டால் ஆன்மீகத்தை புரிந்து கொள்ளலாம். ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டு விட்டால், நம்பிக்கை என்றால் அறிவியல் தானாகவே புரிந்துவிடும், அவ்வளவுதான். நம்முடைய பூமி, பூமியிலிருந்து சனி பகவானை பார்க்கிறோம். சனி பகவான் மெதுவாக சூரியனை சுற்றுபவர். பூமி வேகமாக சுற்றும். அப்போது வருடத்திற்கு ஒரு முறை நாம் சனி பகவானை ஓவர்டேக் செய்வோம், முந்துவோம். முந்தும் போது அவர் பிந்தத்தானே செய்வார், பிற்போக்கில் தானே இருப்பார். இதுதான் இந்த பிற்போக்கு நிலை, ரெட்ரோகிரேட் வக்ரம் என்று சமஸ்கிருத வார்த்தையிலே சொல்கிறோம். தமிழிலே பிற்போக்கு சனி என்று சொல்லலாம். சனி பகவான் என்றாலே பிற்போக்கு விஷயங்களைத்தானே தருகிறார். இதிலும் பிற்போக்கா என்றால் மைனஸ் இன்டு மைனஸ் என்றால் பிளஸ் ஆகிவிடும் அல்லவா? அதுபோல் வெற்றிக்கான வழிகளை நீங்கள் இப்போது பார்க்கலாம். இந்த சனி பகவானை பற்றி சொல்லும் போது பிற்போக்கு தன்மை, இந்த வக்ர சனி என்ன செய்ய போகிறார் என்றால், இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த வக்ரம் பெறக்கூடிய சனி பகவான் கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது நாட்கள், சற்று ஏறக்குறைய பதினாலு பதினாறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அவருடைய வக்ரகதி பயணத்திலேயே இருப்பார். அதாவது பூமியிலிருந்து பார்க்கும்போது வக்ரகதி பயணத்திலேயே இருப்பார். இந்த வக்ரகதியிலே சனி பகவான் பயணப்படக்கூடிய நிலையில மகர ராசி என்பர்களே, உங்களுக்கு விதிகளின் அடிப்படையிலே, முன்னர் ரிஷிகள் சொல்லி இருக்கக்கூடிய ஜோதிட விதிகளின் அடிப்படையிலே ஜென்மச்சனி போன்றும் பலன் தருவார். அப்படியா? பயப்பட தேவையில்லை. நிச்சயமாக வக்ரகதியிலே இருக்கக்கூடிய சனி பகவான் மகர ராசியை தொட்டு பார்க்க போவதில்லை, அங்கு பின் வரப்போவதும் இல்லை. ஜென்மச்சனி போன்ற பலனையும் தரப்போவதில்லை. மகர ராசியிலிருந்து கடந்திருக்கக்கூடியவர் இப்போது இருக்கக்கூடிய நிலை என்று பார்க்க வேண்டும் என்றால் சனி பகவான் அவர் கும்ப ராசியில் இருக்கிறார். அந்த கும்ப ராசியிலும் பூரட்டாதி நட்சத்திரத்தில கிட்டத்தட்ட அந்த பாத கணக்கிலே சொல்ல வேண்டும் என்றால் அங்கு இரண்டாம் பாதத்திலே இருந்து கொண்டிருக்கிறார். அந்த ராசி அந்த நட்சத்திரத்திலே பூரட்டாதி நட்சத்திரத்திலே குருவினுடைய நட்சத்திரத்திலே ஒன்றாம் பாதத்திற்கு வந்து சதய நட்சத்திரத்தினுடைய நான்காம் பாதத்திற்கு அக்டோபர் மூன்று வருவார். மீண்டும் அவர் நேர்கதிக்கு மாறும்போது, அதாவது இந்த நவம்பர் மத்திய வாக்கிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மீண்டும் பூரட்டாதி ஒன்று இரண்டு என்று அவருடைய பயணம், சனி பகவான் பயணம் இருக்கும். ஆகையினாலே நீங்கள் எந்த விஷயத்திற்கும் பயப்பட தேவையில்லை. அச்சச்சோ, சனி பகவானா ஜென்மச்சனியாக அல்லவா இருந்து தொல்லைகளை தந்தார், இப்போது மீண்டும் தொல்லையா? வருத்தமே தேவையில்லை. இப்போது உங்களுடைய விஷயங்கள் நிலை பெறும், ஸ்திரத்தன்மை பெறும். எந்த ஒரு நல்ல விஷயமும் ஸ்திரத்தன்மை பெறும். எதிலும் தோல்வி என்ற நிலை, வருத்தம் என்ற நிலைகள் எல்லாம் இருந்திருக்கும். இப்போது நிச்சயமாக மகர ராசியிலே உத்திராடம் திருவோணம் நட்சத்திரத்துக்காரர்களுக்கு முழுவதுமாகவே அவர்களுடைய நிலை மானச நிலையிலிருந்து, அதாவது மனதிலே திங்க், ஏதாவது யோசித்து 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 வருத்தப்படக்கூடிய நிலை ஏற்படக்கூடிய அந்த வருத்தம் தரக்கூடிய நிலைகளிலிருந்து வெளிவந்துவிட்ட கிரக நிலைகள். அவிட்ட நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு மானச நட்சத்திரமாக இருக்கும். அவிட்டம் தான் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில பிறந்தவர்களுக்கு தொல்லை கொடுக்கும். அவிட்டத்திற்கு இப்போது சனி பகவான் தொல்லை கொடுக்க போவதில்லை. அப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட ஒரு ராசியையே கடந்து சென்று விட்டார். மானச நட்சத்திரமாக அவிட்டமும் மானச நட்சத்திரமாக யாருக்கு இருக்கும் என்றால் அந்த மனதை, யாருடைய மனதை ஒரு அலைவாய வைக்கக்கூடிய நிலையில இருக்கும் இந்த அவிட்ட நட்சத்திரம் என்றால், அவிட்ட நட்சத்திரத்திலே சனி பகவான் இருந்தால்தான் பூரட்டாதிக்கு பிரச்சனை. பூரட்டாதியிலே சனி பகவான் இருக்கும்போது இப்போது பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்கள் தான் மிகவும் கவனமாக இருக்க வேண்டுமே தவிர, கும்பராசிக்காரர்கள் தான் கவனமாக இருக்க வேண்டுமே தவிர, ஏன் இதை சொல்கிறேன் என்றால், இந்த கும்பராசியிலே பூரட்டாதி நட்சத்திரத்திலே இப்போது ஜென்மச்சனி விரயச்சனி இரண்டும் கலந்த பலன் இருக்கும். ஆகையினால் உங்கள் வீட்டிலே யாரேனும் மகர ராசி என்பர்களே, உங்களுடைய வீட்டிலே யாரும் மகர ராசி மகர லக்னமாக இருந்து மேலும் ஒருவர் கும்பராசி கும்ப லக்னமாக உங்களுடைய வீட்டில் இருக்கிறார்கள் என்றால் சற்று கூடுதல் கவனம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்று சொல்கின்றேன். மன அழுத்தத்தை குறைத்து கொள்ள வேண்டிய ஒரு நிலை இந்த பிற்போக்கு நிலை, வக்கரகதி சனி பிற்போக்கு நிலை. இரண்டாம் இடத்துல பேச்சில இப்போது உங்களுக்கு தீவிரம் கூடும். இந்த பேச்சின் தீவிரத்தின் மூலமாக அடுத்தவரிடம் பக்குவமாய் பேசி எப்படி வேலை வாங்குவது என்ற நிலையை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அந்த நிலையின் மூலமாக வெற்றியை எளிதாக பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இந்த வக்கரகதி துவங்கக்கூடிய அந்த நாள் பார்க்கும்போது அந்த நேரத்துல உங்களுடைய ஏழாம் இடத்துல அஷ்டமாதிபதி சுக்கிரனோடு இணைந்திருப்பார்.
ஆக இந்த சுக்கிரன் சூரியன் அஷ்டமாதிபதி இந்த ஏழாம் இடத்துல இருக்கும்போது இப்போது நீங்கள் கவனம் எதிலே இருக்க வேண்டும், மனநிலையை தடுமாற விடக்கூடாது. குறிப்பாக கணவன் மனைவி வாழ்க்கை துணை உறவுகள் நிலையில இந்த வக்ரகதி துவங்கக்கூடிய சமயத்திலே சற்று கூடுதல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதன் பின்பு இருக்கக்கூடிய ஆடி மாதம் கழிந்த ஆவணி மாதம் முழுக்க சூரியன் அவருடைய நிலையிலே ஆட்சி பெற்று விடுவார். அஷ்டமாதிபதி அற்புதங்களை செய்வார். அப்போது உங்களுடைய கல்வி சார்ந்த விஷயங்களிலே நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளிலே ஒரு வெற்றியை நிச்சயமாக உங்களுடைய மறைந்திருக்கக்கூடிய பொருள் அதிர்ஷ்டம் ஏற்படவில்லை என்றிருந்த நிலை இவற்றிலெல்லாம் ஒரு மாற்றம் ஏற்பட்டு ஒரு நல்ல நிலை தருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மன அழுத்தம் குறையும் இந்த வக்ரகதி காலத்திலே என்று சொன்னேன். அது தானாக குறையுமா? எப்படியாவது குறைத்துக் கொள்வதற்கான முயற்சிகளில நீங்கள் ஈடுபட வேண்டும். பணம் நிச்சயம் வர துவங்கும். பணம் வந்தாலே மனநிலை ஸ்டடி ஆகிவிடும். ஸ்ட்ரெஸ் என்பது வெளியாக, ஸ்ட்ரெஸ் அந்த மன அழுத்தத்திலிருந்து வெளிவருவதற்கான அமைப்பு என்பது இருக்கும். இதற்கு உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்த அதிபதி மற்றும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்த அதிபதி குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கிறார். முழு சுபர் ராசியை பார்க்கக்கூடியது. இந்த நூத்தி நாற்பது நாட்களும் சுபருடைய முழு சுபருடைய பார்வை பலம் என்பது இருக்கிறது. லாபம், லாபஸ்தானத்திலே குருவினுடைய பார்வை இருக்கிறது. அந்த குருவினுடைய பார்வை பலத்திலே சனி பகவான் வக்ரகதி என்ற காரணத்தினால் அந்த பார்வை உங்களுக்கு நிச்சயமாக ஒரு தன லாபத்தை தந்துவிடும். முயற்சி செய்யும் போது மிகப்பெரிய வெற்றியெல்லாம் கிடைக்கக்கூடிய அந்த அமைப்பு என்பது இப்போது நிச்சயமாக ஏற்படுகிறது. ஆகையினால் முயற்சி செய்யும் போது மிகப்பெரிய வெற்றி ஏற்படும். இந்த பிற்போக்கு நிலை, அதாவது வக்ரகதியிலே இந்த சனி பகவான் பயணப்படும் போது ஆகஸ்ட் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அப்போது குரு பகவானுடைய நட்சத்திரத்தை நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதத்திற்கு அந்த பின்னோக்கிய நிலையிலே வருவார். ஆகவே இந்த நேரத்தில் உங்களுடைய மனதிலே தைரியம் பெருக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது இருக்கும். ஏனென்றால் இதனுடைய அம்சம் என்பது செவ்வாயினுடைய அம்சத்தோடு பொருந்தி கேதுவினுடைய அம்சம், கேதுவும் செவ்வாயும் ஒன்று போன்று இருக்கக்கூடிய, அதாவது அம்சத்திலே நவாம்சத்திலே பார்த்தால் இந்த சனி பகவானுடைய இந்த நட்சத்திரத்து பாதம் வீரத்தை தரக்கூடிய அமைப்பு. மகர ராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய அமைப்பு என்பது அவிட்ட நட்சத்திரம். ஆகையினால் உங்களுக்கு மன தைரியம் கூடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சதய நட்சத்திரத்தினுடைய நான்காம் பகுதிக்கு வரக்கூடிய நிலை. ஆகையினால் இந்த வக்ரகதி காலத்திலே மன அழுத்தத்தை போக்கிக் கொள்வதற்கு எளிய வகைகளில் கையாளும் போது வெற்றியை பெறலாம். எங்கேனும் நீங்கள் தடைபட்டிருந்தால் அந்த தடையை மீறி வெளிவருவதற்கான வாய்ப்பு இருக்கும். இந்த எளிய தியானத்தின் மூலமாக மனநிலை மன அழுத்தத்தை குறைத்துக் கொள்ளலாம். ரெட்ரோகிரேட் இந்த சனி பகவான் இந்த வக்ரகதியில கர்ம வினை தருவார். கர்ம வினை முன்ஜென்ம வினை, அதை பற்றி நமக்கு தெரியாது. அதை பற்றி சொல்வது என்பது நடக்கக்கூடிய விஷயங்களை வைத்து சொல்லலாம். ஜாதகம் நன்றாக இருந்தாலும் கஷ்டம் என்றால் பூர்வ ஜென்ம வினை ஆகினால் தெய்வத்தை தான் நம்ப வேண்டும். சனி பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கும்போது உங்களுடைய கை பணம், சொந்த அமைப்பு, சொந்த வீடு, சொந்த பணம், பேங்க் பேலன்ஸ் இவற்றையெல்லாம் உயர்த்தக்கூடிய அமைப்பை இப்போது தீவிரமாக தருவார். குடும்பத்தை முன்னேற்றக்கூடிய அளவிலே நீங்கள் செலவு செய்வீர்கள். அதே போல் உணவு பழக்க வழக்கங்களிலும் கூட ஒரு ஆரோக்கியமான செழிப்பான உணவுகளாக இருக்கும். பேச்சிலும் கூட ஒரு டிசிப்ளின் ஸ்பீச் மட்டும் இருந்துவிட்டால் மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய அமைப்பு தான் இது. ஆகையினால் இந்த இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் உடைத்தெறிந்து இதற்கான பலன்களை நற்பலன்களாக மாற்றித் தரக்கூடியதாக இந்த வக்ரகதி காலம் என்பது உங்களுக்கு அமையும். மகராசி என்பவர்களே, யோகா, தியானம், மெடிடேஷன் செய்யுங்கள். உடற்பயிற்சி உங்கள் வயதிற்கு ஏற்ப செய்யுங்கள். முக்கியமாக தேவையான அளவிற்கு தூங்க வேண்டும். வக்ர சனி காலத்தில தேவையான அளவிற்கு தூங்க வேண்டும். அது மட்டுமல்ல, உங்களுடைய தசைகள் இறுக்கமாகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எந்த விதமான மன அழுத்தம் தரக்கூடிய நிலைகள் இருந்தாலும் உடனடியாக அதிலிருந்து வெளிவர வேண்டும். ஹெல்த்தி டயட், ஆரோக்கியமான உணவு. அதே போல் இசை மற்றும் அதுவும் நல்லிசை, தெய்வ பக்தி பாடல்கள், அது மட்டுமல்லாமல் மனதை மயக்கக்கூடிய நல்ல பாடல்களை கேட்பது சிறப்பாக இந்த காலகட்டத்திலே அமையும். உங்களுடைய நேரத்தை குடும்பத்திற்காகவும் உங்களுடைய மன அமைதிக்காகவும் வக்ரகதி காலத்தில் நிச்சயமாக இயற்கையோடு ரசிக்க, சென்னையில இருப்பவர்கள் பீச் போன்ற இடங்களுக்கு ஒரு நாள் மாலை வேளையிலே சென்று வருவது, இதெல்லாம் இந்த வக்ரகதி காலத்திலே சனி பகவானுடைய பார்வை பிடியிலிருந்து நீங்கள் வெளிவருவதற்கான அத்தாட்சிகளாக உங்களை நீங்களே அமைத்துக் கொள்வது. சோதித்தாலும் சாதித்துக் கொண்டிருக்கிறார் என்று சனி பகவான் அருள் புரிய துவங்குவார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல் ஊக்க மருந்து விஷயங்கள், குறிப்பாக இந்த காஃபி, டீ இவற்றை தவிர்ப்பது நல்லது. காரணம் என்னவென்றால் அது உங்கள் தூக்கத்தை கெடுக்கும். தூக்கத்தை கெடுத்து ஏதேனும் வேலை செய்ய வேண்டும், இரவு முழுக்க விழித்திருந்து பயனற்ற வேலைகளை செய்கிறீர்கள் என்றால் சனியினுடைய ஆதிக்க பிடியில சீர்கேடான வழியிலே சென்றுவிடக்கூடிய அபாயம் இருக்குது. அதனால் அவற்றை தவிருங்கள். அதே போல் எதெல்லாம் கேஃபைன் இருக்கிறதோ அதை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. எதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கவில்லையோ, யாரோ ஒருவர் பேசினாலே உங்களுக்கு தலைவலியா இருக்கிறதா, அவரிடம் பேசுவதை தவிருங்கள். நிச்சயமாக குறைந்தது ஒரு இரண்டாயிரம் அடிகள் ஒரு நாளைக்கு நடக்க வேண்டும். இது சனி பகவானுக்கு பிடித்த ஒன்று. மற்றவர்களிடம் உதவி கேட்க, உங்களுக்கு உதவி செய்வார்கள் என்று யாரிடம் நீங்கள் நம்புகிறீர்களோ அவர்களிடம் உதவி கேட்க தயங்கவே தயங்காதீர்கள்.
அது மட்டுமல்ல, தொடர்ந்து சுறுசுறுப்போடு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அமைப்பிலே இருங்கள். கூடிய வரை உங்களுடைய தசை நார்கள் போன்ற விஷயம், அதாவது மசில்ஸ் மஸ்ட் பி ஆக்டிவ், எல்லா தசைநார்களும் வேலை செய்யக்கூடிய அளவிற்கு எக்ஸசைஸ் செய்ய வேண்டும். இதோடு கூட வெற்றிக்கான மிகப்பெரிய வழி என்ன? இறைவனை நம்புவது. இறைவனால் இறை தூதர்களாய் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தாரை நம்புவது. இறை வழிபாடு என்றால் எதை சொல்லலாம் என்றால், செவ்வாய் கிழமைகளிலே முருகன் வழிபாடு, உக்ர தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று விளக்கேற்றி வழிபாடு, ராகு கால வேளையில விளக்கேற்றி வழிபாடு செவ்வாய்க்கிழமைகளில். உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது மிக மிக முக்கியம் இந்த காலகட்டத்தில். ஏனென்றால் சிவனுக்கு ஏற்ற மாதங்களாக விஷ்ணு துயில் செல்லக்கூடிய மாதங்களில்தான் இந்த வக்கரகதி பயிற்சி என்று இப்போது நடக்கிறது. சனி பகவானுடைய வக்கர பயிற்சி நடக்கிறது. ஆகையினால் நேரத்தை நல்லபடியாக பயன் தரக்கூடிய அளவிலே, தன லாபம் தரக்கூடிய அளவிலே செலவு செய்யுங்கள். பேச்சை உங்களுக்கு லாபம் தரும் வகையிலே பேசுங்கள். லாபம் என்றால் பண லாபம் மட்டுமல்ல, உங்களுடைய பெயர், புகழ், மதிப்பு உயர வேண்டும். உங்களுடைய பேச்சின் மூலமாக சிலருக்கு உதவி கிடைக்கும் என்றால் அதை செய்யுங்கள். ஆசிரியர்களாக இருப்பவர்கள், வழக்கறிஞர்களாக இருப்பவர்கள், பேச்சையே தொழிலாக வச்சிருப்பவர்கள், பாடல் பாடி அதன் மூலமாக வருமானம் ஈட்டுபவர்கள், கலைத்துறையிலே இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அற்புதமான காலமாக அமையும். ஆகையினாலே இந்த காலகட்டத்தில் அவ்வப்போது ஏற்படக்கூடிய கிரக நிலைகள் தரக்கூடிய அனுகூலம் அல்லது அனுகூலமற்ற நிலைகளை எப்படி அனுகூலமாக மாற்றிக்கொள்ளலாம் என்பதை பற்றியும் பதிவுகளை தந்து கொண்டிருக்கின்றேன். எனது அன்பு மகர ராசி நேயர்கள், இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.